ஓகே, ரெடி, ஸ்டார்ட்டா? ம்.
ஓடுங்க அந்த இடத்துல வந்து உக்காந்து.
Samu ஓடு ஓடு ஓடு. ச- ஏய் Samu, ஓடு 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 ஓடு, யாருக்காவது போடு.
அந்த
Samu அவுட்டு. அவெல்லாம் இல்ல, நீ போடுறது நீ தான் ஓடணும். அவ ஓடி வந்து உன்னை புடிச்சிட்டா, அவுட்டு தான். உட்காரு. ஆமா, ஆ இப்போ நாலு பேருக்குல்ல, நாலு பேர் உட்காருங்க. நெக்ஸ்ட் கேம் எப்போ அப்படின்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்ல பார்க்கலாம். ஏய் ரிவர்ஸ் போகக்கூடாது. வா வா வா. ஆ ஏ சரி சரி, ஆ, ஓடு ஓடு ஓடு, யாருக்காவது போடு. அவ உட்காந்துட்டால, நீ இழுக்கக்கூடாது கீர்த்தி. இனிமேல் அவளே உட்காட்டும், நீ ஹெல்ப் பண்ணாத.
தள்ளி உக்காரு. தீபிகா.
Mithu ஓடு. ஏய் Mithu இப்படி. ஆ ஓடு ஓடு. ஏய் Mithu யாருக்கு? சுத்து சுத்து. ஆ ஏய் Mithu போடு, போட்டு ஓடி போடி. ஏய் ஓடுறி, உட்காரு. ஏய் ஏய் உட்கார வச்சிரு அவளை, உட்கார வச்சிரு. இனி அவளுக்கு போடாதீங்க. ஆ உட்காந்துச்சா? ஆனா ஏ ஆ அவளை உட்கார விடாத கவி, அவுட். ஏய் ஆனா நீ இங்க இருந்தே போட்ட, அப்படி போடாத, ஓகேவா? ஏன்னா அவ எப்படி பிடிப்பா, நீ அங்கிருந்தே போட்ட. ஆ
செம்மையா அப்படி தொட்டு விட்டுருவ. சுத்தி வந்து தொட்டு.
அப்படி அவ அப்படிதான் சுத்துனானா இப்படி வந்துட்டா. இல்ல இல்ல, இப்படிதான் சுத்தணும்.
சரி சரி, ஆடு ஆடு. இப்படிதான் சுத்தணும், இப்படிதான் வந்தா.
வந்தா. ஆனா சுத்தி
போடு போடு, யாருக்காவது போட்டுரு
அஞ்சு ரூபாய் செருப்பு, அஞ்சு போன செருப்பு.
போட்டுரு, கவி போட்டுரு.
ஓடு, ஓடு, ஓடு. டக்கு ஓடு, டக்கு.
உக்காந்துரு. ஆ, அழுவி போன தக்காளியா? சுத்து சுத்து சுத்து. ஏய். Mithu சூப்பர். போட்டு போயிட்டு Mithu உக்காரு உக்காரு. ஏ ஏ அவளை ஒப்புச்சப்பா, அவள் தான் உட்கார வச்சிருங்க. ஒப்புச்சப்பா, ஆ உட்காரு, அவள் தான். ஆனால் அவள் அவுட்டு தான். ஓகே, அவளை போடாத தீபி, அவளுக்கு போடா, மீதி மூணு பேருக்கு போடு. சீக்கிரம் போட்டுரு. போடு போடு போடு. அவுட்டு வழுக்கிச்சு. சரி okay Deepi out out out. என்னடா பாய்ஸ் not allowed. சரி சரி, அப்புறம் அப்புறம் கேம் ரவுண்ட். சரி வா, சரி வா வா வாடா. நான் ஹெவி காம்படிஷன் போலயே மூணு பேர் இருக்கேன். சரி, இனிமேல் மூணு சுத்து சுத்தி தான் உட்காரணும் இனி வரவங்க. ஓகே, நீ கீர்த்தி போட்டாலும் உன்னை பிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து தானே. ஏன்னா காம்படிஷன் நீங்கள் மூணு பேர் வெயிட்டாக இருக்கீங்க.
நானும் மூணு சுத்தி சுத்திட்டு போய் தான் உட்காரணுமா?
என்னடாச்சு? ஐயோ, கிளாஸ் வழியில் கட்டிடுறா, அவ ஸ்லிப் ஆயிடுச்சு. கழட்டி வச்சுட்டு போக சொல்ல வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடு. ரெண்டு கையிலுமே கட்டி.
நானும் இப்ப மூணு சுத்தி சுத்திட்டு போய் தான் உட்காரணுமா?
நீ பிடிக்கணும் அவங்கள. அவங்க இப்போ நீ போடுறல, நீ மூணு சுத்து சுத்தணும், அப்புறம் தான் உட்காரணும் இனிமேல். அது எல்லாருக்கும் பொருந்தும். போடுறவங்க.
யாரு? நான் சரி உக்காரு உக்காரு.
போடுறது எப்படின்னா போட்டு இப்போ அவ சுத்த மூணு சுத்துல நீங்க யாரும் அவுட் பண்ணிடலாம்ல. ஐயோ ரத்தம் வருது.
அஞ்சு ரூபாய் தக்காளி,
அழுத்தி புடி, அழுத்தி புடி, அழுத்தி புட்றாப்பா, அழுத்தி புடி, அப்படியா அப்படி அழுத்தி புடி. சூப்பர். அப்படி கை விடாத.
அப்படி ஓடு.
மூணு சுத்து. ஆ மூணு வந்துட்டாளா? ஆ ஓகே. இப்போ அதே மாதிரி நீயும் போட்டு மூணு ஓடணும். ஓகேவா? பார்த்து பத்திரம், விழ போறீங்க.
நிறைய நிறைய சுத்தி வா குத்துக்குள்ள அஞ்சு ரூபாய் தக்காளி, அஞ்சு ரூபாய் தக்காளி, அஞ்சு ரூபாய் அஞ்சு போடு.
போட்டுரு, யாருக்காவது போட்டுரு. அவங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது போடு. பத்ரா. ஏ அப்படிலாம் அவுட் இல்லை, அப்படிலாம் அவுட் இல்லை.
பின்னாடியே போய் தொடணும்.
உக்காண்டா.
Samu அப்படிதானே கேட்டாருங்க.
I think எனக்கு என்னமோ இந்த கேம் போய் ஆ ஓடி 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 தாரணி தான் இப்போ.
ஒன்னாச்சா?
பின்ன எப்படி தொட முடியும்? ஈஸியாக தொட்டுலாம். அப்படி பின்னாடி போய் தான் தொட முடியும்.
Samu அப்படியே தானே அடிச்சாருங்க.
இல்ல இல்ல, அவ இப்படி வந்து கூட தொட்டா கரெக்டா தான் தொட்டிருக்கா.
அது குரூப் பெருசு. ஆ கரெக்டான கேம் தான். மூணு பேரும் இழுத்துனே போவோம் போலயே. ஏதாவது ஒன்று பண்ணோமே.
அஞ்சு ரூபாய் தக்காளி,
அஞ்சு போன தக்காளி,
அஞ்சு ரூபாய் செருப்பு, அஞ்சு போன செருப்பு.
ஒண்ணு,
ஆ
தொடக்கூடாது.
கண்ணு மூடினா சுத்திங்கிறாங்க.
சரி, இப்போ இப்போ ரூல்ஸ்.
டக்குன்னு இப்படி தொட மாட்டேன்றாங்க, சுத்தினே வர டக்குன்னு தொட்டாதானே.
அப்படி தொடக்கூடாது.
உக்காரு, உக்காரு, உக்காரு.
ஒரு கலி
நிறைய நிறைய சுத்தி வா கொடுத்துல அஞ்சு ரூபாய் தக்காளி, அஞ்சு ரூபாய் தக்காளி, அஞ்சு ரூபாய் செருப்பு, அந்த
ஏ Mithu ஒழுங்கா உட்காரு. ஏந்திர அப்புறம் நீ ஏந்திர, நீ அவுட்டு. உன் மேல விழ போறாளுங்க, ஏந்திரடி.
ஒண்ணு ஒண்ணு
ஏன்
ரெண்டு.
அவுட்டு அவுட்டு. சரி ஓகே, நீங்க தான் அப்போ கீர்த்தியும் தாரணியும்
நிறைய பேர்
கேம் அதுதான்
இந்த கேமோடைய வின்னர்.
ஒன்னு ரெண்டு.